ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு நவம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்குது, இந்த நவம்பர் மாதத்தை எளிமையாக கடந்து வரதுக்கு என்ன வழிபாட்டு முறைகள் நீங்கள் செய்யலாம், ராசி அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்குது, நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வம் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களை தெரியப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒருவருடைய ஜனனகால ஜாதகம்தான். இந்த ஜனனகால ஜாதகம் எப்படி வடிவமைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய பிறந்த நேரம், நாள் இதை வச்சு தான் கணக்கீடு செய்யப்படுது. ஸோ அந்த டைமில் என்னென்ன கிரக நிலைகள் எந்த இடத்துல இருக்காங்களோ அதை வச்சு அவங்களுக்கான ராசி, நட்சத்திரம், லக்கணம் எல்லாமே வந்து வடிவமைத்து கொடுக்குறாங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் தான் அவங்க வாழ்கிற வரைக்குமே அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். நீங்களும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை ஜனனகால ஜாதகம் என்கிட்ட இல்லை, ஆனால் எனக்கு பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய பிறந்த ஊர், நேரம், காலம் இதெல்லாம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணீங்க அப்படின்னா இந்த நம்பரை தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கான பலன்கள் பார்த்து சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதில் உங்களுடைய செயல்பாடுகளை செலுத்தும் பொழுது, உங்களுடைய முயற்சிகளை கொடுக்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அப்படி ஒரு வேளை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ இந்த நவம்பர் மாதம் பார்த்திங்கன்னா 2025 வருடத்தினுடைய 11வது மாதம். இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்கான நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்துடலாம். விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியவங்களுக்கு கிரகநிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, ராசியில செவ்வாய் இருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும், லாபஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், விரயஸ்தானத்தில் சூரியனும் புதன் வக்ரம் பெற்றும் இருக்கிறாங்க. இதனுடைய அடிப்படையில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த நவம்பர் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கு. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்களில் இருந்து வந்த எல்லா தடைகளும் நீங்கி இனிமேட்டுக்கு நல்லபடியாக நடக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக வந்து செய்ய முடியும். எதிர்த்து செயல்பட்டவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க.
அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடலில் நோய் எதுவும் இருந்துட்டு இருக்குது, அதனால் நீங்கள் பாதிப்புகளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த நோயும் இப்போ வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ நோய் போய் உங்களுக்கான ஆரோக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார நிலை நிச்சயமாக வந்து உயர ஆரம்பிக்கும், கவலைப்படாதீங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த எல்லா விதமான சிக்கல்களும் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர ஆரம்பிச்சிடுங்க. போட்டிகள் கண்டிப்பாக வந்து குறையும். எதிர்பார்த்த ஆர்டர் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். ஸோ வேலை வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், கடன் பிரச்சனை எல்லாமே வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். விருச்சிகராசிக்காரங்க யாரெல்லாம் வந்து கடன் பட்டிருக்கீங்க, கடனை அடைக்க முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கடனை வந்து நீங்கள் திருப்பி செலுத்துகிற மாதிரியான வழிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களா, அப்போ உங்களுக்கான பலன்கள் இப்போ தான் கிடைக்க போகுது. ஸோ இவ்வளோ நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்திருக்கலாம், அதற்குரிய அங்கீகாரமோ மதிப்போ மரியாதையோ கிடைக்காம போயிருக்கலாம். இப்போ அப்படிலாம் இல்லைங்க, உங்களுக்கான பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளாக இருக்கலாம். அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் சிறப்பாக முடியறது கிடையாது. அந்த மாதிரி இந்த டைமில் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது. மேலும் குடும்பத்தில் உங்களுக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஏற்படாது. பிரச்சனை உண்டாக்குனவங்க கூட இப்போ தானாகவே வந்து விலகி போயிடுவாங்க. இனி வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பும் வந்து கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்களுடைய வீட்டில் சுபகாரியம் நடக்கும். திருமணமாகாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் இருக்குது. ஸோ அதற்குரிய முயற்சிகளை எடுங்க. ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நல்ல அமைப்பு இருக்குது. விருச்சிகராசிக்காரங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணலாம். அதே போல் பிள்ளைங்களால் பெருமை கிடைக்கும், மதிப்பு உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க, எந்த ஒரு சின்ன செலவாக இருந்தாலுமே சரி அதை நீங்கள் வந்து கொஞ்சம் செலவு பண்ணி செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் வேலைக்கு கொஞ்சம் வந்து பாடுபட வேண்டி இருக்கும். நல்ல வேலை வேணும், ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே செய்யக்கூடிய வேலையை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் பாடுபடுற மாதிரி தான் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் டிலேவாக தான் கிடைக்கும். மாணவர்களுக்கெல்லாம் சந்தேகங்கள் வந்து அப்பப்போ வந்துட்டு போயிட்டே தான் இருக்கும். அந்த சந்தேகங்களை என்ன அப்படின்றத முதல்ல கிளியர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் படிப்பில் வந்து அக்கறை எடுத்துக்க முடியும், ஆர்வம் கிடைக்கும். அதே போல் தான் படிப்பில் கவனச்சிதறல் ஏற்படும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி படிக்க பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்க்க போகிறோம். விசாக 4ஆம் பாதத்தை உடைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சின்ன பிரச்சனையானது ஏற்படும். சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே அதை டீல் பண்ணக்கூடிய விதம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். முன்னேற்றத்தில் நிறைய தடைகள் வந்து இருக்கும். அதனால் பொறுமையாக தான் செய்யணும். எதையுமே வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செஞ்சிடாதீங்க, அவசரப்பட்டுறாதீங்க. இந்த டைமில் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு பொறுமையாக இருக்கணும், அதுதான் முக்கியமானது. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. இந்த டைமில் மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பாடத்தை என்னதான் நீங்கள் கவனத்தோடு படித்தாலுமே கூட அது வந்து நினைவில் இல்லாமல் மறந்து போகலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக அனுசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எல்லா விஷயத்துலையுமே லாபமான ஒரு நிலை தான் இருக்க போகுது. ஸோ எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பண வரவு அதிகரிக்கும். துணிச்சலாக எல்லா விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. அதனால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும்.
எதுலேயுமே வந்து தயக்கமோ பயமோ இருக்கவே கூடாது. அதெல்லாம் வந்து விட்டுடுங்க. தந்தையினுடைய உடல்நிலையில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்களுக்காக ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஏற்கனவே உடல் உபாதைகளால் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னா பார்த்து கவனிச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றங்களானது ஏற்படலாம். இந்த இடமாற்றம் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். அதனால் தைரியமாக ஏற்றுக்கோங்க. நண்பர்கள் மூலமாகவும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக கேட்டைய நட்சத்திரம். கேட்டையில் பிறந்தால் கோட்டையை ஆளுவாங்க அப்படின்ற ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களே இந்த மாதம் தொழில் வியாபாரம்லாம் உங்களுக்கு லாபங்களை கொடுக்கும். ஆனால் கைக்கு பணம் மட்டும் கொஞ்சம் டிலேவாக தான் கிடைக்கும். ஸோ நல்ல வியாபாரம் நடந்தாலுமே கூட பணம் சீக்கிரம் வரணும் இல்லையா? அந்த வரக்கூடிய விஷயங்கள் தாமதப்படலாம். புதிய ஆர்டர்கள் கூடுதலாக வந்து உழைக்கிறதன் மூலமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ நிறைய ஆர்டர் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிக்கான பலன்களை கண்டிப்பாக அடைவீங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துறதுக்காக ஒரு சில விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேன்மையடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக எதையுமே வந்து செய்ய மாட்டாங்க. அப்படியே செய்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் ஒதுங்கியே இருந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அந்த இடத்துல சண்டை வரும். கணவன் மனைவிக்கு இடையேவும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சில்லறை சண்டைகள்லாம் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து ஏற்படுறது தெரியாது, நீங்கி போயிடும். அதை பற்றிலாம் பெருசாக கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்க மூலமாக உங்களுடைய மதிப்பானது உயர ஆரம்பிக்கும். பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். பிள்ளைங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பெருமையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப அம்சமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே முன்னேற்றத்தை தான் இந்த நவம்பரில் பார்க்க போகிறீங்க. செலவுகள் மட்டும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அந்த செலவை வந்து பார்த்து கவனமாக செஞ்சுக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா உங்களுக்கு புரிதலும் அமைதியும் கண்டிப்பாக இருக்கணும். இது ரெண்டும் இருக்குன்னா நிச்சயமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு நிம்மதியை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். பெருசாக நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. தொடர்ந்து இந்த நவம்பர் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பயன்பெறுங்க. ரொம்ப நல்ல மாற்றம் இருக்குது. இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் உங்களுக்கு நிறைய யோகங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு நேரமும் கூட. பணம், நகை, கடன் சார்ந்த விஷயத்துல இருந்தெல்லாம் எல்லா பிரச்சனையும் வந்து கிளியர் ஆகிடும். ராசி அதிபதி பலமாக போகிறாரு. இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசியில் இருக்க போகிறாரு. ஸோ கெட்ட எண்ணங்கள், கெட்ட தொடர்புகள் இது எல்லாமே உங்களை விட்டு இப்போ போயிடும். வேலை வாய்ப்பு இல்லாத விருச்சிக ராசி நேர்கள்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கட்டாயமாக அந்த டைமில் வேலை கிடைக்கும். அதுவும் வேலையில் உங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் கூட எல்லாம் சரியாக போயிடும். கடன் முழுமையாக தீருங்க. கடனை அடைக்கிறதுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். நல்ல வருமானம் வந்துருச்சு அப்படின்னாலே கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து சரி பண்ணிப்பீங்க.
குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல யோகம் இருக்குது. 10ஆம் அதிபதியான சூரியன் ராசிக்குள்ளே வேற வரப்போகிறாரு. ஸோ தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க தொழில் செய்யலாம். சொந்த தொழில் தொடங்குறதுக்கான யோகம் இருக்குது. தொழிலில் இருந்து வந்த எல்லா வகையான இருளும் வந்து விலக ஆரம்பிக்கும். அதாவது சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த படிக்கு நீங்கள் செல்றதுக்கான யோகங்கள் எல்லாமே இந்த நவம்பரில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் இப்போ போகிறீங்க அப்படின்னா யாருடைய துணையும் இல்லாமல், யாரையும் எதிர்பார்க்காம நீங்கள் வந்து முன்னேற்றம் அடையலாம். யாருக்கிடைய சப்போர்ட்டும் இல்லாமல் அடுத்த விஷயத்தை நீங்கள் நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க. எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்க போகுது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தார் அப்படின்னா பணவரவு, பொருளாதாரம் எல்லாமே உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்க போகுது. சுக்கிரன் வேற 12வது வீட்டில் புதனோடு சேர்ந்து இருக்கிறாரு. லக்ஷ்மி நாராயணத்தோடு இருக்கிறதுனால வெளிநாடு வெளியூரில் உங்களுக்கு மணமகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்க திருமண முயற்சிகளை எல்லாம் இந்த டைமில் ஈடுபடலாம். கண்டிப்பாக வெற்றி இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்க ஆஞ்சநேயர் பெருமானை தொடர்ந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா பொருளாதாரம் மேம்பாடு அடையும். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 9 மற்றும் 10 2 நாட்கள் இருக்குது. அந்த நாட்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதிர்ஷ்டகரமான தினங்களாக நவம்பர் 18 மற்றும் 19 இந்த 2 நாட்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய முக்கியமான நிகழ்வுகளை இந்த நாளில் செய்கிற மாதிரி பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.